Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிரைம் பாயிண்ட்ல ஒரு முக்கியமான சென்சிட்டிவான இஷ்யூ பத்தி பேச போறோம். அதற்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் காதர் அவர்கள். வணக்கம் காதர்.
வணக்கம் ஜூட், ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்க மாப்பிள்ள? நம்ம சேர்ந்தாதான் ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க.
நல்லா இருக்கு மாப்பிள்ள. அப்படியா?
ஆமா, ஒரு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது விருமாண்டி கதையை போல ஆரம்பிச்சு விட்டேன்.
இப்படி வேற ஒரு விட்டுறாங்களா? ஆமாம்,
அப்புறம் நம்ம சுந்தரேசன், நம்ம வச்ச டைட்டில் நல்லவரா கெட்டவரா, ஒவ்வொருவரும் வந்து காவல்துறையில பணியில சேரும் பொழுது நம்ம வந்து நேர்மையா இருக்கணும் அப்படி ஒரு ஐடியாலஜியில தான் வராங்க.
ஆமாம்,
அதற்கப்புறம் சந்தர்ப்ப சூழ்நிலைகள், ஓகே டேரெக்டாக சப்ஜெக்ட்ல வருவோம். நேற்று வந்து அவர் நடந்து போய் ஜீப்பை பறிச்சுட்டாங்க. அவர் வைத்த குற்றச்சாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டையே உலுக்கிடுச்சு.
கண்டிப்பாக.
ஸோ அண்ணாமலை ஒரு ஒரு பக்கம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, ஒவ்வொருவராக வந்து தமிழகத்தில் வந்து அதிகாரிகளுக்கு மரியாதை இல்லைன்ட்டு. நம்ம இதெல்லாம் பற்றி நம்ம இன்டெப்த்தாக கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது சுந்தரேசன் பற்றின வரலாறு வந்து பல திடுக்கிடும் தகவல்களை கொடுத்துருக்கு. திடுக்கிடும் தகவல்ன்றதை விட திடுக்கிடும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கு. அது என்னன்னு நம்ம காதர் சொல்லுவார். சொல்லு மாப்ள.
அதாவது நேற்று காலையில் பரபரப்பாக்கிட்டார் சுந்தரேசன் அவர்கள். நடந்து போய் அதை ஒரு வீடியோ எடுத்து அது சமூக வலைதளங்கள், தொலைக்காட்சிகள் மற்றும் எல்லா சேனல்லையுமே அந்த நிகழ்ச்சி வந்து அந்த சம்பவம் ஒளிபரப்பாகி பரபரப்பாகி போய் என்னடா ஒரு டிஎஸ்பிக்கு இப்படி ஒரு நிலையா, அப்போ சாதாரண கான்ஸ்டபிள், இன்ஸ்பெக்டரு இவங்களுக்கெல்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு ஒரு பரிதாபத்தையும் ஒரு சின்ன கோபத்தையும் அனுதாபத்தையும் ஒரு கோபத்தையுமே உண்டு பண்ணுச்சு.
அனுதாபத்தையும்
இது எப்படி பார்க்கணும்னா, இப்போ சுந்தரேசன் அவர்கள் அதுக்கப்புறம் டிவி பேட்டி, ஒரு ஒரு பெரிய தொலைக்காட்சியில் வந்து தொலைபேசி மூலமான ஒரு பேட்டி, இது எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம், படிச்சிருப்போம்.
அந்த முதல்ல கொடுத்த பேட்டி தான் வந்து பார்க்கும்போது செட்டிங்ஸ்ன்றது ஒரு காமன் மேனுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், என்னன்னா இப்போ பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ஈஸியாக தெரியும்.
ஏன்னா ஏன்னா ஒருத்தர் வீட்டை விட்டு வராருன்னா கேமரா வந்து ஒன்று சாதாரணமாக எடுக்கிறது, ஒருத்தர் வந்து லிஃப்ட்டுக்கு கொடுக்குறியான்னு கேட்கறது.
அது அதாவது அவர் சாதாரணமாக நடந்து வந்தது சாதாரணமாக கேமராமேன் எடு இவருக்கு தெரியாமல் எடுத்திருந்தா அவர் அந்த லிஃப்ட் கொடுத்த வண்டியில் போயிருக்கணும்.
ஆ ஆமாம்,
அப்போ அதை அவாய்ட் பண்ணுறாருன்னா நான் பர்பஸாக நடக்கிறேன்.
லிஃப்ட் கேட்டவனு நடிக்கிறான். இது ஒரு பிராங்க் ஷோ மாதிரி பண்ணிட்டாரு. சரி ஓகே, ஆர்வத்தில் ஏதோ பண்ணியிருக்காரு, ஓகே அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வருவோம்.
அதாவது இப்போ அந்த இது பார்த்தீங்கன்னா, அவர் நேற்று ஒரு தொலைக்காட்சியில் அவருக்கு கொடுத்த பேட்டி, நான் ரொம்ப நேர்மையானவன், ரொம்ப ஒரு அஞ்சு நிமிஷம் இது வரைக்கும் வாங்கினதில்லை அப்படி இப்படின்னு பேட்டிலாம் அவர் கொடுத்துருந்தாரு. அதெல்லாம் பார்க்கும்போது ஓ ரொம்ப நேர்மையாக இருந்திருக்காரு இந்த ஆஃபீஸரு அப்படின்னு நம்மளும் நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருந்தோம்.
இல்லை, நானும் கொஞ்ச நேரம் யோசிக்காம அப்படிதான் இருக்கும்னு நம்பிட்டேன்.
ஏன்னா நம்ம பிரபல தொலைக்காட்சி அந்த நாளிதழில் வேலை செய்யும் போது அவர் நீலாங்கரை, இங்கே சென்னையில் நிறைய அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைல் வந்து சென்னையில் நிறையா ஒர்க் பண்ணியிருக்காரு.
டெரராக இருப்பார். இதை நான் சொல்லும் போது நந்தம்பாக்கத்தில் I think ரெண்டாயிரத்தி நாலோ ரெண்டாயிரத்தி அஞ்சுல இன்ஸ்பெக்டர் இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன், சந்திச்சிருக்கேன். பயங்கர ஒரு டெரரான ஆஃபீஸரு. அதாவது அடி தட்டின்னா சும்மா இப்போ வெளுத்து வாங்குவார். அதாவது யங் பிளட்டு வேற அவர்.
ஆமாம், அந்த டைமில், அதாவது நீ சொல்கிற காலகட்டம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ம் முன்னாடி
அப்போ வந்து இப்போ அவருக்கு ஒரு அவர் சொல்கிற கணக்குப்படி இன்னும் ஏழு வருஷம் சர்வீஸ்னா இப்போ ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஐம்பத்தொரு வயசு இருக்கும்.
ஐம்பத்தி மூணு வயசு. ம் ம்
அப்படி அந்த கணக்கு வச்சுப்போம். அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுல இருப்பார். அப்போ அடி டைரெக்டாக வந்திருப்பார், பிச்சு எடுப்பார்.
இளம். ம் சிங்கமா சூர்யா மாதிரி சுத்தி இருப்பாரு.
ஆனால் அந்த காலகட்டத்திலேயே இவர் மேலே அலிகேஷன் இருக்குன்னு சொல்லி ஒரு அரசு சைட்லேருந்து வந்த ரிப்போர்ட்டாக தான் இருக்கணும்.
ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது பிரைவே ஆமாம் பிரைவேசி ரிப்போர்ட்டுன்னு சொல்லியே அது வந்து இப்போ வலைதளம், சமூக வலைதளத்தில் இங்கே எல்லா இடத்துலையும் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்குமே அவர் ஏதோ ஒரு இல்லீகல் கஸ்டடியில் ஒருத்தரை கொண்டு வந்து வச்சதாகவும் அதில் பனிஷ் பண்ணாங்க, அவருக்கு வந்து மூணு வருஷத்துக்கு சம்பள உயர்வு இல்லைன்ற மாதிரி ஒரு தகவல்லாம் வந்திருக்கு.
ம்
இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் இது வந்து கவர்மெண்ட் சைட்லன்றதை விட போலீஸ் ஆஃபீஸர் சைட்லேருந்து தான் இந்த ரிப்போர்ட் வந்து தெளிவாக, ஆமாம் தெளிவாக பிடிஎஃபாக ஆக்கி தான் இது சமூக வலைதளங்கள்லாம் சுற்றுது, அதுலேருந்து எடுத்த ரிப்போர்ட் தான் அது.
உங்க சோர்ஸ் மூலமா வந்திருக்கு தெளிவா. இப்போ அந்த ரிப்போர்ட்டை நீங்க டைரக்டாவே பார்க்கலாம்.
ஆமாம், இப்போ இது வந்து இதுதான் அந்த ரிப்போர்ட்டு. தெரியுதா உங்களுக்கு? தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இதை நம்ம ப்ளே பண்ணி காட்டுவோம். ம்
ஆமாம், இதில் வந்து அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துக்கு ஊதிய உயர்வு நிறுத்தி வைப்புன்னு இன்னொரு ஒரு அலிகேஷனில் துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் இருக்கும்போது பணியாற்றும் போது இவர் வந்து ராதாபுரம் ஆறாவது தெரு எண்ணில் வந்து சாகுல் அமீது மகன் தமிம் அன்சாரி என்பவர் வந்து துரைப்பாக்கத்தில், அதாவது அந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி என்ன போட்டிருக்காங்க, ஒரு நிமிஷம் இருங்க பார்த்து சொல்கிறேன். ஆமாம், ரெண்டாயிரத்தி எட்டு போட்டிருக்காங்க.
ம்
அப்போ இந்த சிடிலாம் பெரிய லெவலில் சேல்ஸு.
ஆமாம்,
அந்த காலகட்டத்தில் இந்த சிடி விற்கிறதுக்கு அவர் ஏதோ பணம் வாங்கினதாகவும் அதில் வந்து அலிகேஷன் ஆகி ஜே டூ துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் அதில் வந்து இவர் வாங்கினது உண்மை, பணம் வாங்கினதாக நடந்த விசாரணை உண்மைன்னு சொல்லி இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு ஊதிய உயர்வு நிறுத்தி வச்சிருக்காங்க.
இதெல்லாம் மெயினாக என்கொயரியில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டது.
ஆமாம், இதுலயே என்ன போட்டிருக்காங்கன்னா privacy punishment to mister Sundaresan D S P மதுவிலக்கு மயிலாடுதுறை டைட்டில்.
அப்படியே காட்டுங்க அதை.
ஆமாம், இதில் வந்து ஆமாம் இது வந்து இருக்கு பாருங்க.
ம் அதை அப்படியே காட்டுங்க அதை. ம் ஆ ஓகே. ஆ
இதில் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இதில் எண் அதாவது வரிசை எண் போட்டு ஒன்று அப்படின்னு போட்டு எத்தனை குற்றச்சாட்டு காமிச்சிருக்காங்கன்னா அஞ்சு நாலு நாலு குற்றச்சாட்டுல இவர் பனிஷ் பண்ணதாக காமிச்சிருக்காங்க.
ம்
இவர் வந்து சர்வீஸ் பண்ண இத்தனை காலத்தில் அதில் சிலது வந்து கையூட்டு பெற்றதாகவும் இந்த வழக்கில் காமிச்சிருக்காங்க.
ம் ஆனால் இவர் வந்து நேர்மையின் சிகரம் மாதிரில பேசியிருக்காரு. அந்த டீட்டெயில்டாக என்னென்ன வந்திருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு ரெண்டு மொத்தமே நாலு கம்ப்ளைண்ட் தான் அவர் பேரில் வந்திருக்கு.
ம்
அதில் மூணாவது கம்ப்ளைண்ட் என்னன்னு சொல்லுவோம், ஓகேங்களா?
ம் ம்
இதில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஜே டூ துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் ஒரு பணிபுரியும் போது அதே பகுதியை சேர்ந்த ராதாபுரம் ஆறாவது தெருவை சேர்ந்த சாகுல் அமீதுடைய மகன் தமிம் அன்சாரி என்பவர் துரைப்பாக்கம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட மகாபலிபுரம் பழைய ரோட்டில் வந்து காரப்பாக்கம் சோழிங்கநல்லூர் ரோட்டில் ஓரத்தில் திருட்டு விசிடி டிவிடி படங்களை விற்று வியாபாரம் செய்ய அனுமதித்து அவரது விற்பனையாளரை காவல் நிலையத்தில் அழைத்து வந்து வழக்கு போட்டு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டாம் தேதி பெண் உதவி ஆய்வாளர் திருமதி ஜெய கித்ரா என்பவர், ஜெய கித்ரான்னு போட்டிருக்காங்க, என்பவரின் அன்சாரியின் விற்பனையாளரை பிடித்து கொண்டு வந்து ஆயிரத்தி முந்நூறு சீடிகளுடன் ஒப்படைத்தும் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய விடாமல் விடுவித்தும் மேற்படி சட்டவிரோத காரியங்களை பல தடவை தமிம் அன்சாரியை மிரட்டி அதிகார துஷ்பிரயோகம் செய்து அவரிடமிருந்து நாற்பதாயிரம் கையூற்று பெற்றது குற்றமாகும் அப்படின்றது ஒன்று சொல்றாங்க.
ஜெயசித்ரா ம்
அதுலேயே துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் பணியாற்றிய போது பெருங்குடி டவுன் பஞ்சாயத்து துணைத் தலைவர் சீனிவாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் பதிவு செய்யப்பட்ட முடிவு பெற்ற வழக்குகளை சுட்டிக்காட்டி குண்டர் சட்டத்தில் அடைத்து விடுவதாக மிரட்டி ரெண்டாயிரத்தி எட்டாம் வருடம் தைப்பொங்கல் ஒட்டிய தினங்களில் அவரிடமிருந்து இரண்டு தவணைகளாக சோழிங்கநல்லூர் கோயில் அருகில் போலீஸ் பூத்திற்கு வர வைத்து நாற்பதாயிரம் லஞ்சமாக பெற்றதாக ஒரு குற்றமும் இதில் சொல்றாங்க. அதாவது ஒரு லஞ்சம் வாங்கலைன்னு சொன்னனால, நான் லஞ்சம் வாங்கல ரொம்ப நேர்மையானவன் அப்படின்னு சொன்னால இப்போ இது இது சமூக வலைதளங்கள்ல இது சுத்துற இந்த பிடிஎஃப் உடைய சாராம்சத்துல இந்த மாதிரி வழக்கு இவர் மேல இருக்கு, இதனால குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இவருக்கு வந்து நாங்க ஒரு வருடம் ஊதியம் தர்றதில்லை, நிறுத்தி வச்சிருக்கோம், மூன்று வருடத்துக்கு ஊதிய உயர்வு கிடையாது, இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஸோ தன் நேர்மையின் சிகரம்னு சொல்லும் போது அதற்கேற்ற எடுத்துக்காட்டு வச்சிருக்காங்க இவரை. இல்லை, இதில் இப்போ இந்த விஷயம் இருக்கட்டும் காதர்.
ம்
இன்னொரு ஒரு விஷயம், மது விலக்கு பிரிவு அப்படின்னால எவ்வளோ செலவு பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வருவாங்க, அவ்வளோ ஈஸியாக அந்த இடத்துக்கு வந்துட முடியாது.
கண்டிப்பா.
இதில் குடுக்கல் வாங்கல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா ஓப்பனாக பேசணுமே.
ம்
இவர் இவ்வளோ இதாக இருந்தா விரல தூக்கி காட்டுறாரு, விரல உடச்சிருவேன்னு சொன்னார், எஸ்பின்னாரு. எஸ்பிக்கும் இவருக்கும் ஏதோ ஈகோ கிளாஷ் இருக்கா? இல்லை மாவட்டத்துல அவர் நடந்து போனதுலேருந்து ஒரு ஆக்டிங் பண்ணுறாரு.
இல்லை, இவர் எஸ்பியை கூட ரொம்ப கம்மியாக தான் அலிகேட் பண்ணுறாரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா அங்கே லோக்கல் இன்ஸ்பெக்டர் பாலச்சந்திரன் சொல்கிறார்.
ம் sp side ஆக்சுவலாக வந்து எஸ்பியை விட அவங்க தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ஆமாம், அவரு தான் கிரி கிரைம் பிரான்ச்ன்றார் அவரு. இவர் குற்றச்சாட்டு அதிகமாக சொல்றது யாருன்னா sp ஸ்டாலின் அவர்களையும் பாலச்சந்திரன், இந்த ரெண்டு பேரை தான் அவர் வந்து மெயினாக இப்போ அக்யூஸ் பண்ணுறாரு.
இந்த பாலச்சந்திரன். ஆமாம்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உளவுத்துறை ஐஜியை சொல்கிறாங்க.
ம் செந்தில் வேலன் ஐபிஎஸ், அடுத்தது டேவிட்சன்.
ஆமாம்
இவங்க ரெண்டு பேரால தான் தமிழக அரசு கெட்ட பேர் வருதான்.
சொல்கிறாரு. ஏன்னா இது வரைக்கும் இவ்வளோ போல்டாக யாரும் வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டு யார் மேலேயும் சொன்னதில்லை.
ம்
அவர் sp டிஎஸ்பின்ற லெவலில் இவர் சொல்கிறனால special branch inspector Balachander, S P Stalin I P S அப்படின்னு இப்போ இன்னைக்கு கொடுத்த பேட்டியில் அவர் சொல்கிறார்.
ம் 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 ம்
அப்போ இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் நான் லஞ்சம் வாங்கணுன்றதை நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் என்னுடைய அலுவலகத்திலேயே நான் வந்து தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு இன்னைக்கு காலையில் தான் சொன்னதாக ஒரு தகவல் இன்னைக்கு காலையில் வந்திருக்கு.
ம் லேட்டஸ்ட் ஸ்டேட்மெண்ட். ஆ
அப்போ நான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, சுந்தரேசனை டேமேஜ் பண்ணுறதுக்கான பதிவு இது கிடையாது.
ம்
அதே நேரத்தில் அரசுக்கு சப்போர்ட் பண்ணுற பதிவு இது கிடையாது. ஒரு ஆபீசருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்றத தாண்டி நீங்க ஏன் இந்த மாதிரி அவர் சொல்ற குற்றச்சாட்டுக்கு இன்னும் ஒரு ப்ராப்பரான மறுப்பு வரல, ஒரே வார்த்தையிலே அவர் முடிச்சிட்டார், தவறான தகவல் தவறான தகவல்னு sp நேற்று மீடியா கேட்கும்போது தவறான தகவல்னு ஒரே வாரத்தில் எல்லா கொஸ்டின்ஸுக்குமே ஒரே பதில் தான்.
ஆமாம். ம் ஒரே ஆன்சர். ஆ
தவறான தகவலுங்க, தவறான தகவலுங்க, தவறான தகவல்னு முடிச்சிட்டாரு.
ம்
அப்போ இந்த வண்டிங்க வாங்குறதுன்றதை தான் மெயினாக ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு. நான் வந்து பத்து நாளாக நடந்து போறேன், நடந்து வரேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் இது பத்தி விசாரிக்கும் போது எல்லா ஸ்டேஷன்லயும் எல்லா அதிகாரிகளுக்கும் இந்த வண்டி பிரச்சனை இருக்கு.
அதாவது இன்னொன்று என்னன்னா, நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, இந்த வண்டி வந்து நீ ஏப்பா ஏசி நீ ஒரு சிஎம் வராரு, வண்டி கான்வாய்க்கு தேவை, நீ கொடுன்னு கேட்குறது வந்து ரொம்ப ஒரு யதார்த்தமான விஷயம்.
கேஷுவலான விஷயம்
இதுக்கு வந்து நான் ப்ரொசீஜராக நீ ஆர்டர் போடு, லெட்ரு கொடு அப்படின்னு கேட்குறவங்க தான் அது விரண்டாவாதம் மாதிரி போகும். இது வந்து
சார். அந்த மாதிரி கேட்கிறவர் இந்த மாதிரி பாயிண்ட்ல மாட்டாம இருக்கணும்.
ஆமாம். அப்போ இப்போ வந்து இது யார் வெளியிட்டா?
ம்
இப்போ இன்னைக்கு வந்து அந்த தகவல் வந்து உண்மையா பொய்யான்றதை சுந்தரேசன் அவர்கள் தான் சொல்லணும்.
ம் சுந்தரேசன் வந்து கோவப்பட்டு எங்க சேனல்ல வந்து சொன்னா கூட அதை எடுத்து பதிவு போடுறதுக்கு தயாரா இருக்கும்.
ஏன்னா அது அவரை பற்றி வந்திருக்கிற அலிகேஷன். ஏன்னா இது ரெக்கார்டடாக போட்டிருக்காங்க. இது வந்து யாரோ ஒரு தனிப்பட்ட முறையில் ஒருத்தன் டைப் பண்ணிலாம் போட முடியாது.
ம் ம் இது ஏஐன்னு சொன்னாலும் வந்து சொல்லிட்டு போங்க.
இது வந்து போலீஸ் தரப்புல இருந்தா அவ்வளோதான்.
ம்
அப்படி இப்போ இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வரும்போது இதுக்கு சுந்தரேசன் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்றது தான் மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.
ம்
இதுக்கு ஒரு கரெக்டான பதில் சொன்னாருன்னா நம்ம ஒரு நேர்மையான அதிகாரி அப்படின்றத நம்ம கூட நம்ம சேனல்லேயே வெளியிட்டுடலாம், சொல்லிட்டு போயிடலாம்.
ம் திருப்பி இன்னொரு வாட்டி சொல்லிட்டு போயிடலாம் சொல்லிட்டு போயிடலாம்.
இப்போ நம்ம அவர் குற்றச்சாட்டு, நம்ம குற்றவாளி நம்ம சொல்லவே இல்லை, அவர் சரியில்லைன்னு சொல்லல.
ம் ம்
இப்படி அவர் நேர்மையான அதிகாரியே இருக்கட்டும்.
ஆக்சுவலாக இது எல்லாரும் கடந்து போயாச்சு. அவர் வச்ச பிரஸ் மீட்ல தான் வந்து, அதாவது வந்து இவர் கடுமையாக மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். ஏன்னா அந்த செய்தியை பார்க்கும்போது பார்க்குற எங்களுக்கே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போயிட்டோம். ஓ இவரா? ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து அடையாளம் தெரியல, சுந்தரேசன் இன்ஸ்பெக்டர் இவர் இதுல இருந்தாருன்னு இப்போ பத்து இருபது வருஷம் ஆச்சு.
ஏன்னா நம்ம பார்த்து இருபது வருஷம் ஆச்சுல. இன்னொன்று
அப்புறமேல ஏன்னா அவரோட முகம் வந்து எப்பவுமே பவுடர் போட்டு அழகா குங்குமம் வச்சு சும்மா அழகா இருப்பாரு.
ஒரு அதாவது ரவுடிகளுக்கெல்லாம் இவர் சிம்ம சொப்பனம், அதில் மாற்று கருத்து கிடையாது.
சிம்ம சொப்பனம் அதுல ஒண்ணுமே கிடையாது.
அடி பின்னி எடுத்துருவான் மனுஷன். அதெல்லாம் வந்து நம்ம நேரடியாக பார்த்துருக்கோம், செய்திகள் நானே எழுதியிருக்கேன்.
ம் ம் பக்கா சிங்கம் சூர்யா அவரு.
ஆமாம்.
ரவுடிகளெல்லாம் பார்க்கவே மாட்டாரு.
அப்போ நம்ம பார்த்த சுந்தரேசன் அவர்கள் வேற. இப்போ இந்த இருபது வருஷத்துல என்னென்ன சேஞ்ச் ஆச்சுன்னு நமக்கு தெரியல.
தெரியாது.
இந்த விஷயம் இப்போ வெளியே வரும்போது நம்ம சுந்தரேசன் அவர்களை பற்றி நம்மளும் விசாரிக்கும் போது என்ன நேர்மையான அதிகாரியாக இருக்கும்போது இப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்கும்போது சில விஷயங்கள் நமக்கு காதுபட தெரியுது. கர பரப்பான, அதாவது என்ன சொல்லுவாங்க,
இல்லப்பா, அந்த விவாதத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் நேர்மையான அதிகாரி, ஒரு பைசா நான் வாங்கியிருந்தேன்னு அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார்ல, அந்த பர்ஃபார்மன்ஸுக்கு தான் நம்ம விசாரிக்க வேண்டியதா போயிடுச்சு.
கண்டிப்பா அப்ப அவர் அவருடைய பேர்
ஏன்னா பார்க்குற பப்ளிக் எல்லாருமே கீழே ஐயோ சுந்தரேசன் உங்க பின்னால நாங்க இருக்கோம். இந்த சோசியல் மீடியால கமெண்ட்ஸ் போறவங்க அத்தனை பேரும் கமெண்ட் போட்டு போயிடுவாங்க.
இல்ல எதிர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து நேற்று மயிலாடுதுறையில் மீட்டிங் அவர் இது பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, காம்பைன் பண்ற மீட்டிங்.
ம் ம் ஆமா.
அப்பயே நேர்மையான அதிகாரி கூட இங்க வந்து ப்ராப்பரான வேலை செய்யறதுக்கு இது இல்லை, அவரே இது பண்றீங்கன்னா எடப்பாடி அவர்கள் பேசுற அளவுக்கு வந்துருச்சு இந்த விஷயம்.
ம் ம்
ரெண்டாவது அண்ணாமலை ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, நேர்மையான அதிகாரி இங்க வேலை செய்ய முடியாதுன்னு.
ம் இல்லை, அவர் பேட்டியே கொடுத்துட்டாரு.
அப்ப இந்த விஷயம் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு, ஒரு அரசுக்கே ஒரு பெரிய தலைவலியை உண்டு பண்ணியிருக்கு இவருடைய பேட்டியோ இவருடைய இந்த விஷயங்கள்.
ம்
இதுல இன்னொன்று அவர் கொடுத்த பேட்டியில நீங்க நல்லா மைனூட்டா பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் அவர் முதல்வரை தாக்கி பேசலை.
ம்
இது சூப்பர் ஆட்சி, நீங்கள் அருமையான ஆட்சி பண்ணுறீங்க, ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, ஆனால் இந்த மாதிரி அதிகாரிகள்னால உங்கள் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுது.
ஸோ இது அதிகாரிகளுக்குள் நடக்கும் ஈகோ மோதலோ யாரோ தூண்டி விடுற நடைபெறல ஈகோ பாலிடிக்ஸ் தான் இந்த விஷயம்.
அது ஆமாம் ஆமாம். அதே இதில் இன்னொன்று என்ன சொல்கிறார், நீங்கள் தான் இந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு முதல்வருக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறார்.
வேண்டுகோள் வைக்கிறாரு.
அப்போ முதல்வருக்கு வேண்டுகோள் வைக்கும் போது அப்போ இவர் எந்த அளவுக்கு ஜென்யூனாக இருப்பார் அப்படின்றது ஒரு கான்செப்ட் இருக்குது.
ம்
அவ்வளோ தைரியமாக எப்படி முதல்வர் நான் நான் யோக்கியம் இல்லைன்னா எப்படி நான் எல்லாத்தையும் போய் நான் எனக்கு நியாயம் கிடைக்குன்னு கேட்க முடியும்?
கேட்க முடியும், நியாயம் கிடைக்கணும் கேட்க முடியும்.
அப்போ இவர் கேட்ட அந்த விஷயங்கள் சரி இவர் நல்லவராக இருக்கக்கூடியதுனால தான் கேட்டிருப்பார் அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியிலையும் ஒரு தாட்டு, பத்திரிகையாளர் மத்தியிலையும் ஒரு தாட் இருந்தது.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆ
இன்னைக்கு காலையில் இந்த ஒரு பிடிஎஃப் ஃபைல் வெளியில் சமூக வலைதளத்தில் சுத்தும் போது ரெக்கார்டடாக இருக்குது.
ம்
கிரைம் நம்பரு, இயரு, தேதி, ஏரியா, எந்தெந்த ஸ்டேஷனில் எப்பப்போ அவர் ஒர்க் பண்ணார், இதுக்கு என்னென்ன பனிஷ்மெண்ட் இவர் கொடுத்துருக்காங்கன்ற வரைக்கும் டேட்டா பேஸ் க்ளீனாக வந்திருக்கு.
ம்
இது வந்து பொய்யா உண்மையான்றதை சுந்தரேசன் அவர்கள் விளக்கினால் மட்டும்தான்.
இல்லை, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றதுன்னா, இவர் தான் வந்து ஒரு பைசா லஞ்சம் வாங்கலை, நான் உண்மையின் சிகரம் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பற்றி வரும்போது தான் அவரை பற்றி டீட்டெயில்டாக அவர் கூட வேலை செஞ்சவங்க அவரோட ஹிஸ்ட்ரி ஷீட்டு ஃபுல்லாக எடுத்து போகும்போது, ஏன்னா ரவுடிஸோட ஹிஸ்ட்ரி ஷீட்டு மட்டும் பார்க்குற வேலை வந்து போலீஸு, ஆனால் ரிப்போர்ட் கிரைம் ரிப்போர்ட்டர்ஸ் குறிப்பாக எங்கள் வேலை என்னன்னா உங்களோட ஹிஸ்ட்ரி ஷீட்டு விசாரித்து பார்க்கும்போது ஓகே நீங்கள் நல்லவர்னா நல்லவராகவே இருந்துட்டு போங்க.
ஏன்னா நாங்கள் இந்த பதிவில் இன்னைக்கு வெளியான அந்த தகவலை உங்களுக்கு நாங்கள் வீடியோவாக காமிப்போம். அதை சுந்தரேசன் அவர்களே பார்த்துக்கூட செய்யலாம்.
ம்
உங்கள் சைடில் கரெக்டாக நியாயம் இருக்குன்னா உங்களை நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் ப்ரொமோட் பண்ணி நீங்கள் நல்லவர்னு சொல்கிறதுக்கு நாங்களும் ரெடியாக இருக்கோம்.
நீங்கள் நல்லவர், நல்ல டிஎஸ்பி ரெடியாக இருக்கும்,
ஏன்னா எங்களுக்கு தேவை ஒரு நல்ல அதிகாரி பாதிக்கக்கூடாது, பாதிக்கப்படக்கூடாது.
பாதிக்கூடாது. ம்
அதில் ப்ளூ பிக்ஸ் எப்போதுமே தெளிவாக இருக்கும். நாங்கள் உண்மையாக நேர்மையாக உழைக்கிற அத்தனை அதிகாரிகளுக்கும் நாங்கள் என்றைக்குமே ஒரு சப்போர்ட்டான ஒரு சேனல் தான் சுட்டி காட்டுவோம்.
தவறு நடந்தா அந்த குறிப்பிட்ட அதிகாரியை நாங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு மறைக்காம முன்னால வச்சு பேசுவோம். நீங்க சொல்ற அந்த இரண்டு அதிகாரிகள் தவறு செஞ்சிருந்தாங்கன்னா நாங்கள் கண்டிப்பா சொல்ல போறோம்.
அதே தான் இப்போ நீங்கள் இந்த இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்றது அடுத்த உங்களுக்கு பதிலுக்காக நாங்கள் காத்துட்ருக்குறோம்.
ஓகே, உங்களுடைய அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி காதர்.
ஆமாம்,
மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.